மாடித்தோட்டம் அமைப்பதற்கான அடிப்படை வழிமுறைகளை இங்கே பார்க்கலாம். மாடித்தோட்டம் அமைக்க ஆர்வம் மற்றும் பொறுமை ஆகியவை மிக அவசியம். இடத்தை தேர்ந்தெடுத்தல். உங்கள் மொட்டை மாடியில் போதுமான சூரிய ஒளி ஒரு நாளைக்கு குறைந்தது 4 முதல் 6 மணி நேரம் கிடைக்கும் இடத்தை தேர்வு செய்யவும். எடை அதிகம் கொடுக்காதவாறு மாடித்தளத்தின் வலிமையை உறுதி செய்து கொள்ள வேண்டும். தொட்டிகள், சிமெண்ட் தொட்டிகள், பிளாஸ்டிக் டப்பாக்கள், மாடித்தோட்ட வளர்ப்பு பைகள் அதாவது குரோ பேக் போன்றவைகள் பயன்படுத்தலாம். அதிக எடையை தவிர்க்க மண் தொட்டிகளை விட குரோ பேக் பயன்படுத்தலாம். தேங்காய் நார் கழிவு கொக்கோபீட் பயன்படுத்துவது நல்லது. எளிதான மற்றும் குறைந்த எடையுள்ள மண் கலவையை தயார் செய்ய வேண்டும். பொதுவாக செம்மண், தேங்காய் நார் பொடி மற்றும் மண்புழு உரம் அல்லது தொழு உரம் ஆகியவைகளை கலந்து பயன்படுத்தலாம். செடிகள் ஆரோக்கியமாக வளர எலும்புத்தூள், வேப்பம் புண்ணாக்கு போன்ற சத்துக்களை சேர்ப்பதன் மூலம் மண்ணின் தரத்தை மேம்படுத்தலாம். விதையை தேர்ந்தெடுத்தல் மற்றும் விதைத்தல். தரமான விதைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். சில விதைகளை விதைப்பதற்கு முன் ஊற வைத்து முளை கட்டிய பிறகு நடுவது நல்ல விளைச்சலை தரும். காலை வேளையில் விதைப்பது நல்லது. தண்ணீர் மேலாண்மை. செடிகளுக்கு தினமும் காலையிலும் மாலையிலும் தண்ணீர் ஊற்றுவது நல்லது. குளிர்காலத்தில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் விடலாம். மாடியில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தண்ணீர் வீணாகாமல் இருக்க சொட்டு நீர் பாசன முறையை பயன்படுத்தலாம். பராமரிப்பு மற்றும் உரமளித்தல். ரசாயன உரங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம். இயற்கை உரங்களான மண்புழு உரம், தொழு உரம் அல்லது இயற்கை பொருட்களை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு செடிகளுக்கும் 3 மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக ஒரு கைப்பிடியாவது இயற்கை உரம் அளிக்க வேண்டும். வாரம் ஒரு முறையாவது செடிகளை சுற்றியுள்ள மண்ணை கொத்தி அல்லது கிளறிவிட்டால் வேர் பகுதிகளுக்கு சத்துக்கள் முழுமையாக செல்லும். பூச்சி கட்டுப்பாடு. செடிகளை காக்க இயற்கை பூச்சி மருந்துகளை தயாரித்து தாக்குதல் கால இடைவெளியில் தெளிக்க வேண்டும். முதலில் சிறிய அளவில் மாடித்தோட்டத்தை ஆரம்பித்து பின்னர் படிப்படியாக விரிவாக்கம் செய்வது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இந்த வழிமுறைகளில் உங்களுக்கு ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கேட்கலாம். உதாரணமாக, எந்த காய்கறிகளை வளர்க்கலாம் அல்லது இயற்கை உரம் தயாரிப்பது பற்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.